திருவாரூரில் சாலை போடும் பணிக்கு 40,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய ஊராட்சி ஒன்றிய அலுவலரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். கீழக்காவது குடியைச் சேர்ந்த சாந்தகுமார் தார் சாலை போடும் பணியை டெண்டர் எடுத்துள்ளார். இந்த சாலைக்குரிய தொகையை கேட்டு திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அவர் விண்ணப்பித்துள்ளார். இதனிடையே இந்த தொகைக்கான காசோலை வழங்க 5% கமிஷன் தர வேண்டும் என்று ஊராட்சி ஒன்றிய அலுவலர் சிவக்குமார் கேட்டுள்ளார். இதுகுறித்து சாந்தகுமார் லஞ்ச ஒழிப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தார். அவர்களின் ஆலோசனைப்படி அரசு அலுவலர் சிவகுமாரிடம் ரசாயனம் தடவிய 40,000 ரூபாய் பணத்தை சாந்தகுமார் கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் சாந்தகுமாரை கையும் களவுமாக பிடித்தனர்.
5% எங்கள் கமிஷன் தர வேண்டும் என்று யூனியன் இன்ஜினியர் துரையும் ஓவர்சியர் சிவகுமாரும் வற்புறுத்தி கேட்டதாகவும், அதன் அடிப்படையில் ரூபாய் 40,000 லஞ்சமாக கேட்டதாகவும், அந்த லஞ்ச பணத்தை கொடுக்க விருப்பமில்லாமல் நாகப்பட்டினம் லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலகத்தில் வந்து புகார் கொடுத்தார். அந்த புகாரை பெற்று ஆய்வாளர் திரு ரமேஷ்குமார் அவர்கள் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்தும், அதன் அடிப்படையில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் வந்து சம்பந்தப்பட்ட நபரை லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமாக பிடித்து.